நம்ம யாரும் சட்டம் படித்தது கிடையாது, சட்ட வல்லுநர்களும் கிடையாது. ஒரு சில பேர் தான் சட்டம் படிக்கக்கூடிய வாய்ப்பு அமைந்திருக்கிறது. அவர்கள் வழக்கறிஞர்களாகவும் நீதித்துறையிலும் வந்து பணியாற்றுகிறார்கள். நமக்கு சட்டத்தோடைய டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் தெரியலனாலும் கூட சில அடிப்படையான விஷயங்களை தொடர்ச்சியாக செய்தித்தாள்களை படிப்பது, டிவியில் வந்து கோர்ட்டு சம்பந்தமான நியூஸஸை பார்ப்பது, இதன் மூலமாக வந்து நமக்கு தெரியும் எது சட்டத்துக்கு எதிரானது, எது சட்டத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள், எது சட்ட விரோதமானது அப்படிங்கிறதெல்லாம் அதை படிக்கிறப்பவே நாம் ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். உதாரணத்துக்கு இன்னைக்கு ஜூனியர் விகடனில் படித்த ஒரு நியூஸ், இது நிஜமாக சட்ட விரோதம், கோர்ட்டு அவமதிப்பு வழக்குக்கே கூட உரித்தான ஒரு விஷயம் அப்படிங்கிறத உணர முடியுது. எதை பற்றி எழுதியிருக்காங்கன்னா, அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் மனு செஷன்ஸ் கோர்ட்டில் தள்ளுபடி ஆச்சு இல்லைங்களா, அதை பற்றின ஒரு நியூஸை வந்து அவங்க மிஸ்டர் கழுகு அப்படிங்கிற ஒரு பகுதியில் வந்து எழுதியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போது இந்த ஜாமீன் மனு கேன்சல் ஆகிட்டதுனால ஹைகோர்ட்டுக்கு செந்தில் பாலாஜி தரப்பு பொங்கல் விடுமுறை முடிந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய திட்டமிட்டிருக்கிறார்கள் அவருடைய வழக்கறிஞர்கள். அந்த ஜாமீன் மனு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்புதான் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். ஆக பாலாஜியால் இப்போதைக்கு கரூர் பக்கமே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு ஜோசியம் மாதிரி கிடையாது, இதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மிஸ்டர் கழுகு அப்படிங்கிற ஒரு பகுதியில் ஜூனியர் விகடனில் எழுதியிருக்கிறாங்க. இதில் நமக்கு சட்ட விரோதமாக சட்டத்துக்கு எதிரான விஷயமாக தோணக்கூடிய விஷயம் என்னன்னா, இன்னமும் ஜாமீன் மனு அப்ளையே செய்யப்படலை. ஜாமீன் மனு அப்ளை செய்யப்பட்டு கோர்ட்டில் ரிஜிஸ்ட்ராரு இந்த மனுவை வந்து விசாரணைக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு போடணும். லிஸ்ட்டு போடும்போது தான் அது எந்த நீதிபதியோட கவுன்சிலுக்கு முன்னாடி போக போகுது அப்படிங்கிறது அந்த ரிஜிஸ்ட்ரார் போடக்கூடிய அந்த லிஸ்ட்டில் தான் இருக்கும். சாதாரணமான கோர்ட்டு நடைமுறைகளை அறிந்த அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் ஜூனியர் விகடன் என்ன சொல்கிறாங்கன்னா, பொங்கலுக்கு பிறகு இவங்க ஜாமீன் மனு போடுவாங்க, அந்த ஜாமீன் மனு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு தான் வரும், நிச்சயமாக ஜாமீன் கேன்சல் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஜூனியர் விகடனில் எழுதுகிறாங்க. இதை வந்து நீதிமன்றம் தான் இதை வந்து முதல்ல வந்து கேள்வி கேட்கணும். அது எப்படி நாங்கள் செய்ய போகிற ஒரு விஷயத்த முன்கூட்டியே இதுதான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு எழுதுவதற்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறதுன்னு நீதிமன்றம் தான் நியாயமாக இதை கேட்கணும். நீதிமன்றம் கேட்கும் என்று நம்புகிறோம். குறிப்பாக அவர்கள் ஒரு நீதியரசருடைய பெயரை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த நீதியரசர் முன்பாக தான் இந்த வழக்கு வரப்போகிறது. அந்த நீதியரசர் அவருக்கு ஜாமீன் கொடுக்க மாட்டார் என்று எழுதியிருப்பது உள்நோக்கம் கற்பிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஜூனியர் விகடன் இது போல எழுதியிருக்கிறாங்க, இது வந்து நீதிமன்ற அவமதிப்புக்கு இணையான ஒரு விஷயங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நமக்கு வேறு சில புள்ளிகள் இருக்கின்றன. அதையெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா இந்த விவகாரத்தில் ஜூனியர் விகடன் செய்யக்கூடிய மொல்லமாரித்தனம் அத்தனையும் அம்பலமாகும். Welcome to news roast.
சில நாட்களுக்கு முன்னாடி கேரவன்கிற ஒரு ஆங்கில பத்திரிகையில் ஒரு கட்டுரை வாசித்தேன். அந்த கட்டுரையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்ஐஏ அப்படிங்கக்கூடிய அந்த ஒன்றிய அரசுடைய அமைப்பு ஒரு இடத்துக்கு ரெய்டுக்கு போகிறாங்க, அவங்க விசாரணை செய்கிறாங்கன்னா அதை பற்றி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுப்பாங்க. பொதுவாக சிபிஐலாம் கூட இது மாதிரியான ஒரு நடைமுறை உண்டு. நாங்கள் எதுக்காக ரெய்டுக்கு போனோம், என்ன விசாரணை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கும் ஊடகங்களுக்கும் ஒரு தெளிவை கொடுப்பதற்காக அது மாதிரி ஒரு ப்ரெஸ் ரிலீஸை வந்து அது சம்மந்தப்பட்ட துறைகளுடைய உயர் அதிகாரிகள் கொடுப்பாங்க. ஆனால் அமலாக்கத்துறை அது போல் எந்த ப்ரெஸ் ரிலீஸுமே கொடுக்கறது கிடையாது. அமலாக்கத்துறை சார்பில் சொல்லப்படுகிறது, அமலாக்கத்துறை எட்நூறு கோடி ரூபாயை சீஸ் பண்ணியிருக்கிறது, அமலாக்கத்துறை இவர்களை விசாரித்து கொண்டிருக்கிறது, இவர்களை விசாரிக்க திட்டமிட்டு இருக்கிறது, அப்படி இப்படின்லாம் பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகள் எல்லாமே காசிப்ஸ் தான். அந்த கேரவன் பத்திரிகையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது போன்ற காசிப்ஸ் அமலாக்கத்துறை குறித்து வருவது எல்லாமே அமலாக்கத்துறையுடைய உள்ளிருந்தே கொடுக்கப்படக்கூடிய சில காசிப்ஸ் தான். அவங்க எதையுமே வந்து தங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு ப்ரெஸ் ரிலீஸாக கொடுத்துட்டா நாளைக்கு அந்த கேஸில் அடி வாங்குறப்போ அதற்கு பதில் சொல்ல அமலாக்கத்துறை க கடமைப்பட்டிருக்கிறது. அது மாதிரியான ஒரு பொறுப்பை தட்டி கழிப்பதற்காக அமலாக்கத்துறை உள்ளிருந்தே இது போன்ற செய்திகளை ஊடகங்களுக்கு கசிய விடுவது உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது செந்தில் பாலாஜி விவகாரமும் அமலாக்கத்துறையின் கைவசம் இருப்பதால் செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனு குறித்து வரக்கூடிய இது போன்ற செய்திகள் எல்லாமே கூட அமலாக்கத்துறையால் வந்து கசிய விடப்படலாம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அமலாக்கத்துறையில் இதை யார் கசிய விட முடியும், இது மாதிரியான நீதிமன்ற விவகாரங்களை யார் கசிய விட முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமலாக்கத்துறையுடைய இந்த சட்ட ரீதியான விவகாரங்களை கவனிக்கக்கூடியவர்கள் தான் கசிய விட முடியும் அப்படிங்கிறது உள்ளங்கை நெல்லிக்கனியாக எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். சில பேருக்கு வேற ஒரு சம்பந்தமில்லாத ஒரு வழக்கு மறந்து விட்டு இருக்கக்கூடும். ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் அக்டோபர் அந்த டைமில் வந்த வழக்கு, ஜி ஸ்கொயருங்கிற ஒரு ரியால்டர்ஸ் நிறுவனம், அந்த நிறுவனம் ஜூனியர் விகடன் மீது சென்னை காவல்துறை ஆணையரகத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குது. ஜூனியர் விகடன் மீது மட்டும் கிடையாது, சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய சில புரோக்கர்களின் பெயர்களையும் சேர்த்து அந்த கம்ப்ளைண்ட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. யார் அந்த புரோக்கர்கள்னு வந்து எல்லாருக்குமே தெரியும், சவுக்கு மாரிதாஸுங்கிற ரெண்டு புரோக்கர்கள். அந்த கம்ப்ளைண்ட்டில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஜூனியர் விகடன் நிறுவனம் எங்களை பணம் கேட்டு மிரட்டுகிறது, நாங்கள் அந்த பணத்தை கொடுக்கலன்னா உங்களை பற்றிய அவதூறு செய்திகளை ஊடகங்களில் எழுத வைப்போம், சோசியல் மீடியாவில் வர வைப்போம் அப்படின்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு மீடியேட்டராக ஜூனியர் விகடன் சார்பாக கெவின் என்பவர் எங்களிடம் பேசினார். அவர் தான் வந்து ஐம்பது லட்ச ரூபா கேட்டு மிரட்டினார். அவர் ஃபோன் கால் மூலமாக மிரட்டினார், வாட்ஸ்அப்பில் மிரட்டினார், அப்படி இப்படின்லாம் அவங்க சில ஆதாரங்களை கொடுத்தார்கள். அவங்க அந்த ஆதாரங்களை கொடுத்த போது அதன் அடிப்படையில் அந்த கெவின் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு அவர் வந்து சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் மீது வந்து விசாரணை நடந்தது. அவரிடம் நிறைய விசாரித்தார்கள். இது வந்து எப்படி நடந்து கொண்டிருக்கிறது, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஊடக பிராத்தல் மாதிரியான ஒரு விஷயம். ஒரு நிறுவனத்திடம் போயிட்டு நீங்கள் வந்து பணத்தை கொடுங்க, எங்களுக்கு வந்து லஞ்சம் கொடுங்க, கில்மா கொடுங்க, இதை நீங்கள் கொடுக்கலன்னா உங்களை பற்றி மோசமாக நாங்கள் ஊடகங்கள் எழுதுவோம், மேலும் சமூக வலைதளங்கள்லையும் எங்களுக்கு இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்க, அவங்க நிறைய ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க, அவங்க மூலமாக உங்கள் நிறுவனத்துடைய பெயரை கெடுப்போம், உங்கள் பிஸ்னஸை தரைமட்டமாக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மிக மோசமான ஒரு மிரட்டல். அந்த நிறுவனம் இதை காவல்துறையிடம் எடுத்துட்டு வந்ததுனால அந்த நிறுவனத்தின் மீது வந்து இவங்க செய்யக்கூடிய இந்த டிஃபேம் சம்பந்தமான ஆதாரங்கள் எதுவும் கிடையாது, அந்த நிறுவனத்தின் மீது தவறு எதுவும் கிடையாது இருக்கிற அடிப்படையில் தான் அந்த நிறுவனம் இதை வந்து ஒரு சட்ட ரீதியாக எதிர்கொள்வதற்கு முன்வந்தது. அப்போது அடிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விகடன் நிறுவனம் சார்பாக ஊடகங்களிடம் பேசிய விகடனுடைய லீகல் கவுன்சிலான என் ரமேஷ் என்கிற ஒரு வழக்கறிஞரின் பெயர் அப்போ ஊடகங்களில் நிறைய அடிபட்டது. அவர் அந்த என் ரமேஷ் என்ன சொன்னார்னா, இந்த கெவினுக்கும் விகடன் நிறுவனத்துக்கும் சம்பந்தமே கிடையாது, விகடன் இயக்குநர்கள் சார்பாக நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு அவர் ஜி ஸ்கொயரிடம் பேசியிருந்தால் அதற்கு விகடன் நிறுவனம் பொறுப்பாகாது, விகடன் நிறுவனம் அதுபோல யாரிடமும் மிரட்டல் எல்லாம் விடுவதில்லை, நாங்கள் வந்து நேர்மையாக நூற்றாண்டு காலமாக தொழில் நடத்தி கொண்டிருக்கிறோம் அப்படின்லாம் சொல்லி விகடன் சார்பாக ஊடகங்களிடம் பேசியவர், விகடன் முகமாக ஊடகங்களிடம் பேசியவர் என் ரமேஷ் என்கிற அந்த வழக்கறிஞர். இந்த கேஸு இன்னமும் போய் கொண்டிருக்கிறது. விகடன் அந்த கேஸை வந்து எதிர்கொண்டு இருக்கிறது. சவுக்கு சங்கர் அந்த கேஸில் கோர்ட்டில் போய் மன்னிப்பு கேட்டிருக்காப்ல, நான் தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்டிருக்காப்ல. மாரிதாசுடைய கண்டிஷன் என்னன்னு தெரியல. மாரிதாசும் மன்னிப்பு கேட்கறதுல சவுக்குக்கு வந்து சளைத்தவர் அல்ல, அவரும் மன்னிப்பு கேட்டிருக்கக்கூடிய. விகடன் மன்னிப்பு கேட்டதாங்கிறத பற்றி இதுவரை தகவல் இல்லை. ஆனால் இந்த கேஸை விகடன் சார்பாக ஹேண்டில் செய்து கொண்டிருப்பவர் விகடனுடைய அந்த சட்ட ஆலோசகரான என் ரமேஷ் தான். மேலும் சவுக்கு சங்கரை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு விகடன் உரிமையாளரான சீனிவாசனுக்கு அறிமுகப்படுத்தியவர் இதே என் ரமேஷ் தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில் பார்க்க போனால் என் ரமேஷ், சவுக்கு சங்கர் இவர்கள் எல்லாமே வந்து ஏற்கனவே அறிமுகமானவர்கள், ஒருவருக்கொருவர் நண்பர்களாக இருப்பவர்கள் அப்படிங்கிறத நாம் உணர முடிகிறது. அந்த டிஃபேமேஷன் கேஸில் என்ன ரிசல்ட் வரப்போகுது, விகடனுக்கு அதில் நிஜமாகவே சம்பந்தம் இருந்ததா என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் இந்த கேஸை போட்டதுக்கு பிறகு விகடனில் இருந்த சில ஊழியர்கள் உடனடியாக பணி நீக்கம் செய்யப்பட்டார்கள் அப்படிங்கிற செய்தி வந்து எல்லாருக்குமே தெரியும். மேலும் அந்த கெவின் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நபர், அதாவது ஜி ஸ்கொயர் நிறுவனத்திடம் நேரடியாக மிரட்டல் விட்டு ஐம்பது லட்சம் ரூபாய் கேட்ட அந்த கெவின் என்பவர் ஏற்கனவே விகடன் சார்பாக சில பிஸ்னஸ் விஷயங்களை வந்து வெளியில பேசியிருக்கிறாருன்னு சொல்லி பல நிறுவனங்களில் சொல்றாங்க. விகடனுடைய கொடுக்கல் வாங்கலில் இந்த கெவினுக்கும் ஒரு பங்கு உண்டு அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே நிரூபணமான ஒரு விஷயம். இது எல்லாமே வந்து கோர்ட்டில் நிரூபிக்கப்பட்டால் விகடன் நிறுவனம் கோர்ட் முன்பாக மண்டியிட வேண்டும் என்பது எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விதி. சரி, அந்த விஷயத்தை வந்துருவோம். நாம நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னா, என் ரமேஷ் என்கிற வழக்கறிஞர், சவுக்கு என்கிற ஒரு புரோக்கர், சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு புரோக்கர், இருவரும் ஏற்கனவே அறிமுகமானவர்கள்.
என் ரமேஷால் தான் சவுக்கு விகடன் நிறுவனத்தின் அதிபருக்கே அறிமுகப்படுத்தப்பட்டார். இந்த சூழல்ல இந்த செந்தில் பாலாஜி விவகாரத்துக்கு வருவோம். இந்த செந்தில் பாலாஜி விவகாரத்தில் அமலாக்கத்துறை சார்பாக கோர்ட்டில் ஆஜராகி கொண்டிருக்கக்கூடிய வக்கீல், அவங்களுடைய ஸ்பெஷல் ப்ராசிக்யூட்டராக கோர்ட்டில் ஆஜராகக்கூடியவர் இதே என் ரமேஷ் தான். அதாவது விகடனுடைய சட்ட ஆலோசகர் மற்றும் கவுன்சில், அதாவது விகடனில் எந்த மேட்ரு வந்தாலும் இது சட்டத்துக்கு விரோதமானதுன்னு ஒரு கேஸு போனால் முதல்ல யார்கிட்ட போய் ஒப்பீனியன் கேட்பாங்கன்னா இதே என் ரமேஷ் கிட்ட தான் கேட்பாங்க. என் ரமேஷ் தான் இது சார்பாக கோர்ட்டில் போய் வாதாடவும் செய்வார். ஜூனியர் விகடன் சார்பாக வாதாடவும் செய்தார். அதே என் ரமேஷ் தான் இப்போது அமலாக்கத்துறையுடைய வழக்கறிஞராகவும் இருக்கிறார். அவர்தான் செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனு ஒவ்வொரு முறை கோர்ட்டுக்கு வரும்போதும் அங்கே போய் கோர்ட்டில் போய் நிற்கக்கூடியவராகவும் இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் விகடனில் இப்படி ஒரு செய்தி வந்திருக்கிறது. அதாவது என்னன்னா, பொங்கலுக்கு பிறகு ஜாமீன் மனு போடுவாங்க. அந்த ஜாமீன் மனு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் முன்பாகத்தான் வரப்போகிறது. அது தள்ளுபடியாகும் என்று ஜூனியர் விகடனில் ஒரு செய்தி வருகிறது என்றால், ஜூனியர் விகடனுக்கு அமலாக்கத்துறை சார்பாக இந்த செய்தியை யார் கசிய விட்டிருப்பார்கள் அப்படின்னு நாம் வந்து கெஸ் பண்ணுறது வந்து ஒன்றும் அவ்வளவு வந்து பெரிய விஷயம் இல்லை. அதுவும் இல்லாமல் இந்த இடி வந்து எங்களுடைய ஆளாக தான் செயல்படுது, நாங்கள் சொல்லி தான் செந்தில் பாலாஜியை பிடிச்சாங்க, இடிக்கு நிறைய மெட்டீரியல்ஸை கொடுத்ததே நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு பேர் தான் தமிழ்நாட்டில் கிளைம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் அண்ணாமலை, இன்னொருவர் சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கருக்கும் என் ரமேஷுக்கும் ஏற்கனவே இருக்கக்கூடிய தொடர்புகளை பற்றி நாம் பேசியிருக்கிறோம். மேலும் கெவின் என்பவர் ஜூனியர் விகடன் சார்பாகவும் சவுக்கு சார்பாகவும் ஒரு நிறுவனத்தை ஐம்பது லட்சம் ரூபாய் கேட்டு மிரட்டினார். அது ஒரு வழக்காக இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வழக்கில் சவுக்கு சங்கர் இன்னமும் குற்றம் சாட்டப்பட்டவராக இருக்கிறார். ஜூனியர் விகடனுடைய இயக்குநர்கள் குழுவே அதில் வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. ஜூனியர் விகடனுக்கு வழக்கறிஞர் நம்ம என் ரமேஷ், இப்போது அமலாக்கத்துறைக்கும் வழக்கறிஞர் என் ரமேஷ். அமலாக்கத்துறையை தான் சொல்வதையெல்லாம் கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு என்று சவுக்கு சங்கர் சோசியல் மீடியாவில் கிளைம் செய்து கொண்டிருக்கிறார். இது மாதிரி இருக்கக்கூடிய இந்த எல்லா புள்ளிகளையும் நீங்கள் இணைச்சு பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி விவகாரத்தில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப தெளிவாக புரியும். இப்போ நமக்கு தெரிய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் நியாயமான நீதிபதி என்று பேர் எடுத்தவர். அவர் கொடுக்கக்கூடிய தீர்ப்புகளை எல்லாம் யாருமே வந்து சேலஞ்சே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு சட்ட நுணுக்கங்களோடு அவர் வந்து தீர்ப்பு கொடுப்பார். அவர் நேர்மையான நீதியரசர் என்கிற பெயர் வந்து எல்லா இடத்துலையுமே பரவி இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நீதியரசருடைய பெயரை ஜூனியர் விகடன் ஒரு கிசுகிசுவில் குறிப்பிடுகிறது. இந்த நீதிபதி கிட்ட தான் இந்த கேஸ் வரப்போகுது, அவர் இந்த ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்ய போகிறார். கிட்டத்தட்ட அவருக்கு உத்தரவு போடக்கூடிய வகையில் வந்து ஒரு கிசுகிசுவை ஒரு பத்திரிகை வந்து எழுதுகிறது.
இந்த பத்திரிகையின் வழக்கறிஞராக இருக்கக்கூடிய அதே வழக்கறிஞர் தான் அமலாக்கத்துறை சார்பாக கோர்ட்டில் இந்த ஜாமீன் மனுவை எதிர்த்து வாதாட போகிறார். அப்படி இருக்கும்போது ஒருவேளை இதே நீதிபதியிடம் இது வருமா? வந்தால் அவர் என்ன தீர்ப்பு கொடுக்க போகிறார்? மேலும் இந்த விஷயத்துல சென்னை உயர்நீதிமன்றம் என்ன மாதிரியான ஒரு முறையை வந்து கையாள போகிறதுன்னு தெரியல. ஜாமீன் மனுவை இவங்க வந்து எப்போ அப்ளை பண்ண போகிறாங்க, அப்ளை பண்ண பிறகு அந்த கேஸ் எப்போ லிஸ்ட் ஆக போகுது, லிஸ்ட் ஆச்சுன்னா எந்த நீதியரசருடைய கவுன்சிலுக்கு முன்னாடி லிஸ்ட் ஆக போகுது, இதை எல்லாமே வந்து நீதிமன்றம் தீர்மானிக்காமல் ஜூனியர் விகடன் தீர்மானிக்கிறது, ஜூனியர் விகடனுடைய வழக்கறிஞர் தீர்மானிக்கிறார். இங்கிறதெல்லாம் வந்து கடவுளுக்கே வெளிச்சம். சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வக்கீலுடைய வாதம் தான் விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த வக்கீல்களே ஏற்கனவே எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கை அணைச்சிடுவாங்களோ அப்படிங்கிற அச்சம் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு சட்டம் எல்லாம் ஒன்றும் தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் புரியுது, இதில் நடந்துக்கிட்டு இருக்கிறது வந்து ஒரு வழக்கறிஞர் தன்னுடைய ப்ரொஃபஷ்னலான விஷயம், அமலாக்கத்துறைக்கு அவர் வழக்கறிஞராக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவர் தன்னுடைய ஆலோசனையில் இருக்கக்கூடிய வேறொரு ஊடகத்தின் மூலமாக இந்த வழக்கை வந்து கையாளுகிறார். இந்த வழக்கில் ஃபர்தர் ஸ்டெப்ஸ் என்ன வரணுங்கிறத முன்கூட்டியே ஜோசியம் மாதிரி கூட சொல்லக்கூடாது, இதை இதுதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுத வைக்கிறார் அப்படின்னு நம்ம வந்து சந்தேகப்படுவதற்கான எல்லா ஆதாரங்களும் இருக்கிறது. இதை வழக்கறிஞர்கள் வந்து எந்த மாதிரியா எடுத்துப்பாங்க? இதை வந்து ப்ரொஃபஷனல் மிஸ்கண்டக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் எடுத்துக்கொள்வார்களா, அல்லது இதை கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சட்ட மொழியில் ஒன்று சொல்லுவாங்க, அது மாதிரியான ஒரு விவகாரமாக எடுத்துக்கொள்வார்களா அப்படின்னு தெரியல. பொதுவாக பார் கவுன்சில் தான் வழக்கறிஞர்களுடைய இந்த நடத்தையை எல்லாம் தீர்மானிக்கிறது. பார் கவுன்சில் இந்த விஷயத்தில் இந்த குறிப்பிட்ட வழக்கறிஞர், அவர் ஒன்றிய அரசுடைய ஒரு துறைக்கு வழக்கறிஞராக இருக்கக்கூடியவர், ஒரு ஊடகத்துக்கு ஆலோசனை கவுன்சிலாக இருக்கக்கூடியவர், அவர் தன்னுடைய அந்த ப்ரொஃபஷனல் கேஸுக்காக ஒரு ஊடகத்தை பயன்படுத்தி கொள்கிறார் என்பதை பார் கவுன்சில் எப்படி எடுத்துக்கொள்ளப் போகிறது அப்படின்னு நமக்கு தெரியல. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.